வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் தேர்வு, கல்லூரி பேராசிரியர் தேர்வு, அரசு தேர்வு பணியாளர் தேர்வாணைய தேர்வு, பட்டதாரி ஆசிரியர் தேர்வு என அனைத்து தேர்வுக்கும் பயன்படக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் அதில் உள்ள பகுதியை தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். இதில் முதல் பகுதியாக இருக்கிறது வந்து திரிகடுகம். திரிகடுகம் அப்படிங்கிறது, அதாவது இது வரைக்கும் நம்ம ஒன்பது நூல்கள் பார்த்துருக்கிறோம். இப்போ பத்தாவது நூலாக திரிகடுகம் பார்க்குறோம். திரிகடுகம் அப்படிங்கிறது திரி அப்படிங்கிறது மூன்று அப்படிங்கிறதும், கடுகம் அப்படின்னா காரமுள்ள பொருள் அப்படின்னும் பொருள்படுகிறது. சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூன்று பொருட்களின் கலவை சேர்ந்த மருந்து உடலின் பிணியை தீர்ப்பது போல இந்த பாடல்களில் திரிகடுக பாடலில் இருக்கக்கூடிய மூன்று மூன்று கருத்துக்கள் உள்ளத்து பிணியை தீர்க்கும் அப்படிங்கிறதா இந்த நூலினுடைய பெயர். நூறு பாடல்கள் இதில் இடம்பெற்றிருக்கு. ஆசிரியர் யாருன்னா நல்லாதனார். இவர் ஒரு வைணவர். இதில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்கள் கடனின்றி வாழ்தல், அப்புறம் வருவாயில் கால் பகுதியை அறம் செய்தல், இது இருபத்தி ஓராவது பாடல். குளித்த பின்பே உணவு கொள்ளுதல் வேண்டும், இது இருபத்தி ஐந்தாவது பாடல். கொடுங்கோல் அரசன், பொய்யன், கூடா ஒழுக்கத்தினன் இவர்களால் மழை பெய்யாமல் போகிறது அப்படிங்கிற கருத்தும் இங்கே இருக்கிறது. கடுகம் அப்படிங்கிறதுக்கு உரைப்பு அல்லது கார்ப்பு அப்படிங்கிறது பொருளாக இருக்கிறது. இதில் இருக்கக்கூடிய அந்த திரி அப்படிங்கிற மூன்று பொருள் சுக்கு, மிளகு, திப்பிலி அப்படிங்கிறது. கடவுள் வாழ்த்து வந்து கண்ணனை பற்றியும் திருமாலை பற்றியும் இருக்கிறது. அடுத்து வந்து இதில் வேள்வியின் பொருட்டு கூட கொலை செய்தல் கூடாது அப்படிங்கிற கருத்து இதில் இடம்பெற்றிருக்கிறது. பழகினும் பார்ப்பாரை தீ போல ஒழுக வேண்டும், இது போன்ற உயரிய கருத்துக்கள் இதில் இடம்பெற்றிருக்கிறது. இதில் பார்த்தோன்னா கணவனும் மனைவியும் எண்கணம் வாழ்தல் வேண்டும் என்பதை முப்பத்தி ஐந்து பாடல்களில் கூறுகிறது. நூறு பாக்களில் நன்மை தருவனவாக அறுபத்தாறு பாடலும், தீமை பயப்பனவாக முப்பத்தி நான்கு பாடல்களும், தீமை பயப்பனவாக முப்பத்தி நான்கும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் உலகில் சிறந்திட நாம் கைக்கொள்ள வேண்டியன கைவிட வேண்டியவை அப்படின்னும் சில கருத்துக்களை அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி வீடு பேற்றிற்குரிய வழியை பற்றியும் இதில் குறிப்பிடுகின்றார். பெண்களின் வழி கடமை பற்றி வள்ளுவன் கூறுவதையே திரிகடுகமும் கூறுகிறது. பெண்கள் பூப்படைந்த பின்புதான் திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்னு கூறக்கூடிய நூல் எதுனா அந்த திரிகடுகம் தான். அப்புறம் பெண்ணை அடிப்பதை குற்றமாக கூறக்கூடிய நூல் திரிகடுகம். இதில் செய்திகள் இலக்கிய வரலாறை தாண்டியே அதிகமான செய்திகள் இருக்குது. அதாவது மூல நூல்ல இருந்து எடுத்த செய்திகளும் உங்களுக்காக கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அதோட திரிகடுகத்தில் இரவா உடம்பு பெறுவதற்குரிய மூன்று நெறிகளை முன்வைக்கக்கூடியது இந்த திரிகடுகம் நூல். சாவா உடம்பு எய்துவோர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா புகழ் உடையவன், கற்புடை மனைவி உடையவன், கிணறு தோண்டி தந்தவன். இங்கே கூவல் குறைவின்றி தொட்டானும், இவங்க கிணறு தோண்டி தந்தவன் இரவா உடம்பு பெறுவான் அப்படிங்கிற கருத்தை இதில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திரிகடுகம் சுக்கும் மிளகும் திப்பிலியுமாம் என்று கூறும் நூல் எதுனா திவாகர நிகண்டு. ஒவ்வொரு பாட்டினுடைய மூன்றாம் அடியின் இறுதியில் வரக்கூடிய சொல் வந்து பார்த்தீங்கன்னா இம்மூன்றும், இம்மூவர், இவை மூன்றும், இவர் மூவர், இந்த நான்கு சொல் தான் என்ன செஞ்சிருக்கு எல்லா பாடல்களையும் பெரும்பாலும் வந்திருக்கிறது. நல்விருந்து ஓம்பலின் நட்டாலாம் வைகளும் திரிகடுகத்துடைய கருத்து. அதே மாதிரி தாளாளன் என்பான் கடன்பட வாழாதான், இது திரிகடுகத்தில் உள்ள வரிகள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வருவாயில் கால் பகுதியை என்ன செய்யணும், தானம் செய்யணும் அப்படிங்கிற கருத்து உடையதும் இந்த திரிகடுக நூல் சொல்லுது. கணவன் மனைவி வாழ்க்கை பற்றி முப்பத்தி ஐந்து பாடல்கள். மறுமைக்கு அணிகலன் கல்வி அப்படிங்கிற செய்தியும் இது கூடிய சொல்கிறது. நட்பின் கொழுமுனை பொய் வழங்கின் இல்லாகும் அப்படின்னு கூறக்கூடிய அறநூல் எதுனா திரிகடுகம். இது போன்ற பல அரிய தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.